Hi friends, welcome to Sangavi Samayal. இன்னைக்கு today's lunch menu நம்ம வீட்டில் என்ன சமைச்சிருக்கோம்னு வாங்க பார்க்கலாம். இன்னைக்கு சுட சுட சோறு, ஆவி பறக்க நல்லா சூடான சோறு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் காரக்குழம்பு வச்சுட்டோங்க. கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு. அப்புறம் என்னோட ஃபேவரட் கத்திரிக்காய் காரக்குழம்பு. அந்த மாதிரி ஏதாவது நான் பண்ணும்போது தேங்காய் எண்ணெயில் ஆம்லேட் போட்டுப்பேன் எப்பவுமே. அது இன்னும் இது கூடவே சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, சாம்பார் வெங்காயம், அது பொடி பொடியாக போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து இன்றைக்கி மிளகுத்தூள் சால்ட் மட்டும் போட்டு ப்ளைனாக பண்ணியிருக்கேன் ஆம்லேட். இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சோறு, அப்புறமா வந்து ஒரு சூப்பரான கத்திரிக்காய் காரக்குழம்பு, அப்புறம் வந்து ஆம்லேட்டுங்க. தேங்காய் எண்ணெயில் செஞ்ச ஆம்லேட். இப்போ வாங்க நம்ம சாப்பாடு போட்டுக்கலாம். நம்ம இப்போ சூடான சாப்பாடை போட்டுக்கலாம். அடுத்தது காரக்குழம்பு ஊற்றிக்கலாம். அடுத்ததான் நம்ம முட்டை ஆம்லேட் வச்சுக்கலாம். இன்றைக்கி lunch menu எங்கள் வீட்டில் வந்து இதுதான். நீங்கள் என்ன லஞ்ச் பண்ணீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.